சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் 3வது அதிகாரம் 4வது வசனம். அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்போ மோசே வந்து ஆடுகளை மேய்ச்சு கொண்டே இருக்கும்போது அவர் வந்து ஒரு கண்மலை பக்கத்துல ஒரு முட்புதர் வந்து எரிந்து கொண்டு இருக்கிறத பார்க்கிறாரு. என்னடா முட்புதர் எரிந்து கொண்டே இருக்குதுன்னு தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தாரு. அதற்கப்புறம் அது எப்படி கருகாம இருக்குதுன்னு பார்க்கலாமேன்ட்டு முன்னாடி ஸ்டெப் எடுத்து போறாரு. அப்போ தேவன் அந்த முட்செடியிலிருந்து பேசுகிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த சம்பவத்தை பாத்தீங்கன்னா, மோசே அந்த இடத்துல வந்து அந்த செடி எரிகிறத பார்த்து அந்த முட்செடி கருகலைங்கிறத தெரிஞ்சு அடுத்த ஸ்டெப் எடுக்கிற வரைக்கும் தேவன் மோசே கிட்ட பேசவே இல்லை. சாரி, மறுபடியும் இன்ட்ரோ பண்றதுக்கு. இன்னைக்கு பைபிள் படிச்சீங்களா? தினமும் பைபிள் படிங்க, விடாம பைபிள் படிங்க. தூக்கம் வந்தாலும் பைபிள் படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா சங்கீதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனா பைபிள் மட்டும் படிக்காம இருக்காதீங்க. 5 நிமிஷமாவது இன்னைக்கு ப்ரேயர் பண்ணீங்களா? பைபிள் படிச்சுட்டு ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. நிறைய ப்ரேயர் மெத்தட்ஸ் இருக்கு. கடந்த நாட்கள்ல ஜெயராணி சிஸ்டர் வந்து சொல்லி கொடுத்தாங்க. நான் அடுத்த ஷேரிங்ல வந்து நான் அதை உங்களுக்கு வந்து சொல்றேன். சாரி வீடியோ இன்டரப்ட் பண்ணதுக்கு. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, மோசே பக்கத்துல போகிறதற்கு ஒரு அடி எடுத்து வைக்கிற வரைக்கும் தேவன் மோசே கிட்ட பேசவே இல்லை. கர்த்தர் நம்மளுக்கு அற்புத அடையாளங்கள் செய்யணும்னு விரும்புகிறார். அதற்கு தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது ஒரு அடி மட்டும் நீ எடுத்து வை அப்படின்னு தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். இப்போ இந்த மோசேயை கொண்டுதான் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்யணும் அப்படின்னு தேவன் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாரு. அப்போ அந்த மோசேயை திரும்பவும் அவருடைய பிரயாணத்துல திரும்ப அழைச்சு கொண்டு வரணும். ஏன்னா இந்த பிரயாணம் டைவர்ட் ஆகி வேற ரூட்டுக்கு போயிடுச்சு. அவர் வேற ரூட்ல இருக்கிறாரு. அவர் தேவன் நியமிச்ச அந்த வழியில அவர் பிரயாணம் பண்ணல அப்படிங்கிறத மோசேக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதனால தேவன் என்ன செய்கிறார், மோசேயை சந்தித்து அவன் வழியை திரும்பவுமாக கர்த்தர் விரும்பின பக்கத்துக்கு திருப்ப ட்ரை பண்றார். அதற்காக மோசே கிட்ட வெறுமனை போய் பேசாம அற்புதத்தின் மூலமாக மோசே கிட்ட பேசுறாரு. அப்படி மோசே கிட்ட பேசுறதுக்கு கூட தேவன் மோசேயை ஒரு அடி எடுத்து வைக்க இந்த இடத்துல அவரை உந்தி தள்ளுகிறத நம்ம பார்க்கலாம். நம்ம லைஃப்ல நம்ம கொண்டு எவ்வளவு பெரிய காரியம் செய்யணும் அப்படின்னு தேவன் முடிவு பண்ணாலும் ஒரே ஒரு அடி அவருக்கு பக்கத்துல போகிறத அவர் விரும்புகிறார். நம்ம மலைகளை பெயர்க்கலாம், பேய்களை ஓட்டலாம், லிவியத்தான் பாம்பை மிதிக்கலாம், இல்ல எத்தனையோ பேரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தலாம். இப்படி நம்ம மேல ஒரு பெரிய திட்டம் இருந்தாலும் நம்ம முதல் முதல்ல கர்த்தரை நோக்கி போகிற பிரயாணத்துல தொடர்ந்து இருப்போமானால் கர்த்தர் அந்த திட்டத்தை நிறைவேற்ற அவருக்கு அது லேசான காரியமாக இருக்கும்.
மோசே எகிப்துக்கு போறதற்கு இதற்கப்புறம் நிறைய ப்ராசஸ்லாம் இருந்துச்சு. ஆனா எகிப்துக்கு மோசே போகிறதற்கு முதல் முதல்ல எடுத்து வச்ச அடி எதுனா, இந்த முச்செடியில எரிகிற இந்த அக்னியை நோக்கி மோசே எடுத்து வைத்த முதல் அடி. அப்போ நம்மளுக்குள்ள ஒரு தாகம் இருக்கணும், ஒரு வாஞ்சை இருக்கணும். தேவன் நமக்கு தாகத்தை கொடுத்திருப்பாரு. நம்மளுக்கிட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க, சிலருக்கு வாலிபர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு தாகத்தை ரொம்ப கொடுப்பார். சிலர் பிள்ளைகளுக்காக, சிலர் பாதிக்கப்பட்ட வியாதியில உள்ளவர்களுக்காக, இப்படி தேவன் நம்ம இருதயத்துல ஒரு பாரத்தை கொடுப்பார். ஆனா அந்த பாரத்தை சுமந்து கொண்டு தொடர்ந்து பிரயாணிக்க முடியாதபடி நம்ம லைஃப்ல நிறைய இடர்பாடுகள் வரும். பிறருக்காக ஜெபிக்கலாம்னு நினைக்கும் போது நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனை பெருசா இருக்கிறதுனால முதல்ல நம்மளுக்காக நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனைக்காக ஜெபிப்போம். அதுவே நம்ம பாரத்தை ரொம்ப நேரம் சுமந்து கொண்டு சென்று பிறருக்காக ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அப்போ இப்படி நம்ம தொடர்ந்து நம்மள பிரச்சனையவே பார்த்துட்டு இருக்கும் போது நமக்குள்ள தேவன் வைத்த அந்த அக்னி, அந்த பாரம் வந்து தாகம் வந்து தணிய ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் அப்படிப்பட்டவங்களை சந்திச்சா கூட நமக்கு அதுல ஒரு பாரமோ ஒரு வலியோ இல்லாத மாதிரி நம்ம கடந்து போய்கிட்டே இருப்போம். அப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு எகிப்தியன் ஒரு இஸ்ரவேலனை அடிக்கிறத பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் அவனை கொலை செய்தாரு மோசே. இப்போ முழு தேசமே அடிமையா இருக்கு, கூக்குரல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. மோசே எனக்கு என்னன்னு இருக்கிறார். ஏன்னா அவர் லைஃப்ல நடந்த அந்த கசப்பு மோசேயை திரும்ப அவர்களுக்கு ரட்சகனா மாற்றணும், அவங்கள விடுதலை செய்யணுங்கிற உணர்வுல இருந்து வெளியே கூட்டி கொண்டு வந்துருச்சு. அந்த தாகத்தை தணிச்சிடுச்சு. திரும்பவும் அந்த தாகத்தை ஏற்படுத்துறதற்காக தேவன் அவர் இருதயத்தை கொழுந்து விட்டு எரிய செய்கிறதற்காக முட்செடியில எரிகிறார். மோசேய அதற்காக ஒரு அடி எடுத்து வைக்கிறதற்கு தேவன் ஏவுகிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. அப்போ நம்மளுக்குன்னு கொடுத்த அந்த தாகத்தை அணைய விடாம காப்பாத்தி கொள்ள வேண்டியது நம்ம பொறுப்பு. மோசேயை போலதான் நன்மை செய்யணும், பிறருக்காக வாழணும், பிறருக்காக ஜெபிக்கணும், பிறருக்காக மனதுருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லார் லைஃப்லயும் நம்ம சொந்த வாழ்க்கையில அதிகப்படியான போராட்டமும் பிரச்சனையும் வரும். எதற்காக அப்படின்னா, நம்ம இந்த பிரயாணத்துல தொடர்ந்து போனா நம்மை கொண்டு தேவன் பல பெரிய காரியங்களை செய்திருவார் அப்படிங்கிறதுனாலேயே பிசாசானவன் நம்மளை முன்னாக செல்ல விடாமல் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்து நம்ம லைஃப கர்த்தருடைய வழியில போக விடாமல் ஸ்டாப் பண்ணுவான். நீங்க நல்லா உங்க லைஃப நீங்க வந்து இப்ப நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப நாளா இருக்கிறீங்கன்னா நீங்க நல்லா உங்க லைஃப அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு மோட்டிவோட கர்த்தருக்காக உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. எங்க இருந்தோ ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை நிமித்தமாக மித்த எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுலயே இருந்திருப்பீங்க.
அந்த பிரச்சனை ஒரு நாள் சால்வ் ஆகி முடியும் போது நீங்க எந்த மோட்டிவோட போனீங்களோ அந்த மோட்டிவையே இழந்தவங்களாக நிற்பீங்க. நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன், மேபி நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. நான் பர்சனலா கேட்டிருக்கேன். அதனாலதான் தேவன் இப்படிப்பட்ட பாதையில டைவர்ட்டான மோசைய திரும்ப அவனுடைய பிரயாணத்துக்கு கொண்டு வருவதற்காக திரும்ப ஒரு அடி எடுத்து வைக்கிறார். மோசே கிட்ட பேசுறார், நீ போப்பா, நீ தான் போய் அவங்கள ரட்சிக்கணுங்கும் போது மோசேக்கு சுத்தமா இஷ்டமே இல்லை. ஏன்னா அவர் அந்த தாகத்தை அந்த இதெல்லாம் இழந்துட்டாரு. இன்னைக்கு அவர் தனிமரமாக ஒரு அந்நிய தேசத்துல பரதேசியாக, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் MA MPhil PhD முடிச்சுட்டு இன்னைக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். என் நிலைமையே பரிதாபமாக இருக்கு. நான் போய் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிறத வேற யாரையாவது அனுப்புங்க லார்ட் அப்படின்னு மோசே சொல்லுகிறார். கர்த்தர் இந்த மோசே கிட்ட சொன்னதை தான் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்லுகிறார். எந்த தாகத்தை இழந்து போனோம், எந்த ஒரு பாரத்தை இழந்து போனோம், எந்த அக்னி எரிஞ்சுகிட்டு இருந்த அக்னி நமக்குள்ள தணிஞ்சு போச்சு, அது திரும்பவும் உயிர்ப்பிக்கிற நேரம் வந்தாச்சுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனையோ பேருடைய ஜெப வாழ்க்கை இன்கன்சிஸ்டா இருந்ததுக்கு காரணம் அவங்க லைஃப்ல வந்த ஏதோ ஒரு சறுக்கல், ஒரு போராட்டம், ஒரு வியாதி. 3 நாள் 4 நாள் காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம் வந்திருக்கும். அந்த அதிகாலையில எழுந்து ஜெபிக்கணும் அப்படிங்கிற அந்த தாகத்துல ஒரு சின்ன முரண் வந்திருக்கும். அது ஒருவேளை 5 மணிக்கு எந்திக்கலாம்னு நினைச்சவங்க இப்போ 6 மணி, சரி 6 மணிக்காவது எந்திக்கலாம்னு ஜெபிக்கும் நினைக்கும் போது இப்போ 6:15, 6:30, 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இப்ப ஜெபிக்க எப்படி அந்த பிரேயர் லைஃப நான் இழந்து போனேன்னு தெரியாம நிக்கிறவங்க இருக்கிறாங்க. சின்ன சர்க்கிள் தான் பிசாசு கொண்டு வருவான். யாருக்கு எப்படிப்பட்ட வேதனையை கொண்டு வந்தா அவங்க திரும்பவும் இந்த பாதையில போக மாட்டாங்க அப்படிங்கிறத அவன் நல்லா கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிறான். அதனாலதான் தேவன் ஏன் ஜெபத்தை, ஏன் வேதத்தை இவ்வளவு தூரம் தேவன் நமக்கு முக்கியப்படுத்துறாருன்னா, இந்த வேதத்தின் மூலமாகவும் இந்த ஜெபத்தின் மூலமாகவும் தான் நம்ம அந்த அக்னியை அணைய விடாமல் எழும்ப செய்ய முடியும். யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தானாம். அப்ப நாமளும் எழுந்து பிரகாசிக்க வேண்டாமா? இப்பதான் மங்கி எரிகிற திரியா இருக்கிறோம். அப்பனா எப்படி எழுந்து பிரகாசிக்கிறது? தேவன் நம்மளை காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். அந்த மங்கி எரிகிற திரி அணைய விடாமல் தேவன் எப்படியோ ஒரு விதத்துல காப்பாற்றி கொண்டே இருக்கிறார். இப்ப மங்கி எரிந்து கொண்டிருக்கிற நாம கொழுந்து விட்டு எரியணும். தேவன் நமக்குள்ள என்ன பாரம் கொடுத்திருக்கிறாரோ அதற்காக ஜெபிக்க, அதற்காக உபவாசம் இருக்க, அவர்களுக்காக மனதுருகி தேவ சமூகத்துல மன்றாட, இன்னைக்கு தேவன் நம்மளை திரும்பவும் உயிர்ப்பிக்க முச்செடியில் அன்று மோசேயின் மூலமாக அவனுக்கு உணர்த்தின தேவன் நமக்கும் உணர்த்துகிறார். எந்த பாரத்தை இழந்தீங்க, எந்த இதை இழந்தீங்க, இன்னைக்கு உயிர்ப்பீங்க. அதற்கு இந்த வேதத்தை தொடர்ந்து வாசிங்க. கர்த்தர்கிட்ட ஒவ்வொரு நாளும் கர்த்தரோட உறவுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் நீங்க அந்த பாரத்தை சுமப்பீங்க. உங்களை கொண்டு தேவன் செய்வார். இந்த காலத்துல நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா வேற யார் மூலமாக காரியம் நடந்துரும். ஆனா நீங்க அந்த அழைப்பை இழந்து போவீங்களே, அதை இழந்து போகவே கூடாது. நம்மளை கொண்டு, இந்த அற்பமானவர்களை கொண்டு, இந்த குறைவானவர்களை கொண்டு ராஜ்யத்தை கட்டி எழுப்பணும்னு நினைச்ச அந்த ராஜாவுக்கு நம்ம பெருமையை சேர்க்க வேண்டாமா? தொடர்ந்து பிரயாணிப்போம். God bless you.